Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய rasi palangal வீடியோக்களும் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது rasi palangalai தினசரி நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 10 குடையவன் ராசி இரண்டாம் இடத்துல இருக்கிறது மிக மிக சிறந்த ஒரு கிரக அமைப்புங்க. இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு 12இல் கேது பகவான் இருக்கிறாருங்க. ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஆறாம் இடத்துல ராகு புதன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் நல்ல மாற்றங்கள், நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு திருப்பு முனையான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா உங்களது வியாபார வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உதவி செய்வாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இன்றைய தினம் அவர்களோட உதவிகள் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் தொழில் புதிதாக தொடங்கக்கூடிய திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. எனவே தொழில் வாழ்க்கைக்கு நண்பர்கள் இன்றைய தினம் அதிகமான உதவி செய்வாங்க. நண்பர்களை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்ததுங்க. இன்றைய தினம் அதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. சிறப்பான வளர்ச்சி அனைத்து விதமான தொழில்களும் இன்றைய தினம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் அதிகரிக்கும். அதனால பொருளாதாரத்துல கணிசமான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியுங்க. குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்குங்க. மகிழ்ச்சியாக குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் அனுபவிக்க போறீங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் யாருக்காவது சுப நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதுக்குண்டான முயற்சிகளையும் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கான நல்ல வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். பொது வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு கெத்தான ஒரு நாள்ங்க. ஏன்னா இன்னைக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய யோகம் உங்களது சமுதாய பணிகள்ல இன்னைக்கு இருக்குங்க. எனவே சொசைட்டில நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில இன்னைக்கு நல்ல மதிப்போடு நடத்தப்படுவீங்க. நீங்களே எதிர்பார்க்காத வகையிலிருந்து கூட இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அந்த மாதிரி அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எப்பாடுபட்டாவது சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. தங்க நகைகள் வாங்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஆசைப்பட்ட பொன் பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்க பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க.
பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தில் இது வரைக்கும் தடைப்பட்டிருந்த சில பண வரவுகள் இப்பொழுது உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் அதிர்ஷ்டம் சூப்பராக இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய அதிர்ஷ்டமும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க மனசுல இத்தனை நாள் சில பய உணர்வுகள் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இப்பொழுது உங்களை விட்டு நீங்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஒருவேளை நீங்க கர்ப்பிணி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் நடந்து போகும்போது கவனமாக இருக்கணுங்க. இன்றைய தினம் உங்களது அனைத்து விதமான பணிகளிலும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லதுங்க. பயணம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் அதுக்காக அதிகமாக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய சூழல் ஏற்படலாம். ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கண்டிப்பாக பெறுங்க. நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக உங்கள் உடன் பிறந்த சகோதரர் வந்து உங்களுக்கு அதிகமான ஆதரவு தருவாருங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட வேலையை அலுவலக பணிகளை மிகச்சிறப்பாக நீங்கள் திட்டமிட்ட நேரத்துக்கு முன்பாகவே முடித்து கொடுத்து அசத்தக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. அவுட்டோரில் போயிட்டு ஏதாவது டிராவல் பண்ணோம் அப்படின்னா அந்த பயணங்கள்லாம் உங்களுக்கு வந்து சௌகரியமாக இல்லாமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு அது ரொம்ப உதவிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்கள் மனக்குறந்த காதலருடனான காதல் உறவுல நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாகவே இருக்குங்க. இருந்தாலும் உங்கள் காதலர் கூட நீ அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண தான் அது நடக்கும். அதனால காதலர் கூட நல்ல ஒரு புரிதல் வேண்டும். அதற்காக நீங்கள் உங்கள் காதலர் கூட சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சூழலிலிருந்து நீங்கள் தள்ளி இருக்கிறதுக்காக அவரோட நல்ல புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள மனம் விட்டு பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையில தவறான நடவடிக்கைகள் எதுவுமே இன்னைக்கு மேற்கொள்ளக்கூடாது. கொஞ்சம் நீங்க கவனமா இருங்க. எந்த விதமான சந்தேக குணமும் காதல் வாழ்க்கையில இருக்கவே கூடாதுங்க. ஸோ இந்த மாதிரி சந்தேக குணத்தை வந்து விட்டளிக்க வேண்டியது இன்னைக்கு காதல் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. ஏன்னா ஏராளமான வேலைகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஏகப்பட்ட ஒர்க் உங்களுக்கு இருந்தாலும் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் உங்ககிட்ட இருக்குங்க. அதனால அதிகமான சக்திசாலியாக நீங்க இருப்பீங்க. நல்ல ஒரு ஆற்றலை நீங்கள் இந்த தினம் உங்களிடத்தில் காண முடியுங்க. அதனால உங்க வேலைகள் எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு முடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. துரிதமாக வேலைகளை முடிப்பதற்கு இன்னைக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்களுக்கு வேலைப்பளு ஒரு பெரியதாகவே தெரியாதுங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஆனால் இன்றைய தினம் நாளுடைய நடுவில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்பட்டாலும், கொஞ்சம் சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலை உங்கள் வாழ்க்கை துணை கூட ஏற்பட்டாலும், நாளுடைய இறுதியில வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுமோ அந்த மாதிரி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ளவும் முடியுங்க உங்களால். அதனால இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை உங்களை நன்றாக புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். சின்ன சின்ன சிக்கல் வந்தாலும் அதை நினைத்து நீங்கள் வந்து வருத்தப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கான நல்ல நேரம் கண்டிப்பாக வந்துவிடும். இன்றைய தினம் நாள் முழுக்க நீங்கள் வந்து கஷ்டப்பட்டாலும் இறுதியில் வந்து உங்களுக்கு இல்லற வாழ்க்கை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. மற்றபடி இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். நீங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றி கெத்து காட்டக்கூடிய ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் உயரக்கூடிய நல்ல திருப்பு முனைகள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன பர்ஃபெக்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கோல்டன் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 8 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது வாக்குறுதிகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி வைப்பீங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மேம்படும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே உங்களை விட்டு விலகக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. எனவே சிறந்த ஒரு நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு புதிதாக தங்க நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பொன் பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. கூட இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுடன் கொஞ்சம் நீங்க அனுசரித்து போட்டு விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள். அதன் மூலமாக ஆனந்தம் தானாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நன்மைகள் அதிகமாக நடக்கும். விசாகம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இந்த தினம் வியாபாரத்துல பெண்டிங்கான பணம்லாம் இன்னைக்கு கைக்கு வரக்கூடிய யோகம் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கக்கூடிய மனக்கசப்புகளை நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டு. மன பயம் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் தைரியம் பிறக்கும். மனக்கசப்புகள் எல்லாம் குறையக்கூடிய நிம்மதியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.